என் பக்கத்து வீட்டுக்காரன் எனக்கு பாதுகாப்பா இருந்தா எனக்கு அதை விட என்னங்க சந்தோஷம் இருக்க முடியும்? உலகத்தில் எந்த தத்துவமும் சொல்லாத, எந்த கொள்கையும் சொல்லாத ஒரு அற்புதமான ஒரு விளக்கத்தை இஸ்லாம் சொல்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உங்கள் நிம்மதிக்கான நான்கு வழிகள், நான்கு வழிகள், நாலு விஷயம் இருந்ததுன்னா உன் வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம். அது யாருமே யோசிக்காத விஷயங்க. நாலு விஷயம் என்ன இருக்குன்னு, காசு இருக்கணும், புகழ் இருக்கணும், பிள்ளைகள் இருக்கணும். அங்கே போகல இஸ்லாம். ஒரு விசாலமான வீடு உங்களுக்கு இருக்கணும். எனக்கு ஒரு நல்ல வீடு வேணும். பாருங்க, குறுகலான நெருக்கி அடிச்சிட்டு இருக்க 8க்கு 10 அறையில வாழ்ற வாழ்க்கைங்கிறது வேற, ஒரு நல்ல வீட்டுல இருக்கிறது வேற. ஒரு விசாலமான வீடு கிடைச்சுன்னு வைங்களேன், அது அல்லாஹ்வுடைய மாபெரும் அருள் உங்களுக்கு கிடைத்திருக்கிறது என்று அர்த்தம். ஒரு விசாலமான வீடு, அது இஸ்லாத்துடைய விசன். தன்னுடைய அடியானுக்கு.